Hi friends, welcome to our channel. இந்த vlog பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சண்டே எடுத்தது. சிறுவாபுரி கோயிலுக்கு போகலான்னு ஒரு பிளான் வச்சுருந்தோம். So early morning six ஓ கிளாக்கே எந்திரிச்சு கிளம்பி போகலாம் அப்படின்ற நினச்சிட்டு நாங்கள் கிளம்புனோம். காலையிலே கிளம்பிட்டோம். Because கொஞ்சம் லேட்டாக கிளம்புனா கூட கூட்டம் ஜாஸ்தியாகிடும் அங்கே. அப்போ க்யூவில் நிற்கணும் வேண்டியது வரும், ரொம்ப நேரம் டைம் எடுக்கும்ன்ட்டு நாங்கள் சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். நம்ம ரொம்ப ஏர்லியாக கிளம்புனோம்னா சீக்கிரமாக போய் ரீச் ஆகிடலாம். எங்கள் ஏரியாலேருந்து ஸ்ட்ரெயிட் ரூட் தான். ஸோ பார்த்தீங்களா இவ்வளோ ஏர்லி மார்னிங்கில் இவ்வளோ டிராஃபிக்காக இருக்குன்ட்டு. சிறுவாபுரி முருகன் கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸான கோயில். நீங்கள் என்ன நினச்சிங்கனாலும் அது கண்டிப்பாக கிடைக்கும். நான் வேண்டிட்டு வந்து எங்களுக்கும் எல்லாமே நடந்திருக்கு. ஜாப் சேஞ்ச் நினச்சிங்கனாலும் அதுவும் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும். வீடு கட்டணும்னு யோகா சாமி வேண்டிட்டு வந்தீங்கனாலும் கிடைக்கும். எல்லாத்துக்கும் ஒரு பொறுமையாக இருக்கணும். காலையிலே எவ்வளோ பனி பெய்யுது தெரியுங்களா? சம்மருனாலும் அவ்வளோ பனி பெய்யுது. செம சில்லுன்னு இருந்தது கிளைமேட் ஏர்லி மார்னிங்கில். ஆறு மணி கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த ஸ்ட்ரெயிட் ரூட்டில் போகணுன்னா நம்ம தடா கூட போயிடலாம், ஸ்ட்ரெயிட் ரூட் தான். இங்கே பாருங்களேன் எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்காங்க. ஃபுல்லாக வந்து வயல் அந்த மாதிரி சுற்றி தான் இருக்கும். ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும், சுற்றி பார்க்கறதுக்கே நல்லாயிருக்கும். பசங்களெல்லாம் கூப்பிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். என்னோடய பேட் கேமரா குவாலிட்டி கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இருக்காது. பட் ட்ராவலிங் ரொம்ப தூரம் தான். பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது. ஃபுல்லாக பெரிய பெரிய கம்பெனிஸுங்க தான் இருக்காங்க. பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லாம் பெரிய பெரிய கம்பெனிஸ் தான். சிறுவாபுரி கோயிலுக்கு என்ட்ரன்ஸில் என்ட்ரு ஆகிட்டோம். எவ்வளோ டிராஃபிக்காக இருக்கும்னு பாருங்கள். ஸ்டார்டிங்லேருந்து செம்ம டிராஃபிக்கு பாருங்கள். எவ்வளோ வயல், இந்த செடிங்கெல்லாம் சூப்பராக இருந்தது. அந்த முருகனை பார்க்க தான் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஓடி போகிறோம். ஆனால் ஃபைவ் மினிட்ஸ் கூட பார்க்க முடிய மாட்டேங்குது, கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கவே. உங்களுக்கு கூட்டம் இல்லாமல் போகணுன்னா நீங்கள் ஆல்டர்னேட்டிவ் டேஸில் போங்க. மண்டேலாம் போனால் கூட்டம் இருக்காதுன்னு சொன்னாங்க, நாங்கள் விசாரிச்சுட்டு வந்தோம். ஸோ அந்த மாதிரி டேஸில் நீங்கள் போகலாம். எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்க பாருங்களேன். எனக்கே அங்கே போனால் ரொம்ப நல்லா ஜாலியாக ஒரு கிளைமேட் நல்லா இருந்தது. லாஸ்ட் டைம் எங்கள் பையனை கூப்பிட்டு போனோம், இந்த வாட்டி கூப்பிட்டு போகல, நெக்ஸ்ட் டைம் தான் கூப்பிட்டு போகணும்.
பொறுமையா போங்க, அந்த போர்டு எடுக்கணும். பொறுமையா உட்காந்து.
அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த ஏரியாவே ஃபுல்லாக.
அதை பாருங்கள், சிறுவாபுரி கோயில் அந்த சாமியோட போர்டு, முருகரோட போர்டு வச்சுருக்காங்க அங்கங்கே. பாருங்கள், எல்லாருமே கோயிலுக்கு தான் போகிறாங்க. ஏர்லி மார்னிங்கே கிளம்பி வந்துடுறாங்க. நான் போனதே இத்தனைக்கும் சிக்ஸ் ஓ கிளாக் செவன் ஃபிஃப்டீனுக்கு ஒன் ஹவர்லலாம் போயிட்டோம் நாங்கள். அதுக்கே அவ்வளோ கூட்டம் பாருங்கள். எவ்வளோ டிராஃபிக் பார்த்தீங்களா? பாருங்கள் போர்டு, முருகரோட போர்டு, சிறுவாபுரி போர்டு. நம்ம அங்கே போனோன்னா பைக் பார்க் பண்ணிவிட்டு நம்ம பாட்டு நம்ம போய்க்கலாம். அதை பாருங்கள், கோபுரம் தெரியுது பாருங்கள். என்னுடைய பேட் குவாலிட்டி ஆஃப் தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த பாருங்கள் முருகர். நீங்களும் ஒரு டைம் கிடச்சதுன்னா கண்டிப்பாக போங்க, எல்லாருக்கும் நல்லது நடக்கும். இந்த முருகர் கண்டிப்பாக சக்தி வாய்ந்தவர். நான் எங்களுக்கு எல்லாமே நடந்திருக்கு. நல்லா நாங்கள் போய் அந்த கோயிலுக்கு போயிட்டு வரவே தான் நாங்கள் வீடு வாங்கினோம். அந்த மாதிரி கனவுகள்லாம் நல்லா நடந்திருக்கு. ஸோ நீங்களும் இதை யூஸ்ஃபுல் பண்ணிக்கோங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த கோயிலை பார்க்கணுன்னே உள்ளே போய் பார்த்துட்டு அந்த முருகரை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குது. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அந்த முருகரை பார்த்துட்டு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். எல்லாம் நடக்கும்னு நினச்சிட்டு போகக்கூடாது. கடவுள் நம்மளை நடத்துவார், எப்படியாவது கூட்டிகிட்டு போயிடுவாருன்னு நினச்சி நம்ம அவரை வேண்டணும்னா கண்டிப்பாக அவரோட அந்த ஏ எங்கே கூட்டிகிட்டு போகணுமோ அவர் கூட்டிகிட்டு போவார். அதை நம்பி அந்த நம்பிக்கை நம்மளுக்குன்னு வந்துருச்சுன்னா வேறு எதையுமே நம்ம திங்க் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக நம்ம பொசிஷனை ஹையர் பொசிஷனில் தான் வைப்பார் கடவுள். நானும் எங்கள் ஹஸ்பண்டும் கோயிலில் நின்றுட்டு சாமியெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு நின்றுட்டு இருந்தோம். சும்மா ஒரு வீடியோ போட்டேன். சாமி அந்த கோயில் கோபுரம் எவ்வளோ கூட்டம் பாருங்க முருகர் கோயிலுக்கு. லாஸ்ட்டாக டிஃபனை டிஃபனை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோடனே எங்கள் பையன் கூட விளையாடிட்டு இருந்தோம், அப்பா அம்மாலாம் சொல்லுன்ட்டு. ஸோ இந்த விலாகை இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் விலாக் இந்த மாதிரி வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பட்டனை தட்டி விடுங்க. Thank you, bye bye.